வணக்கம். காசி யாத்திரையை அழகாக நிறைவு பண்ணிட்டு நிர்விக்னலக்ஷ்மி இல்லம் திரும்பின உடனே பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம்தான், பாரிஜாத பூச்செடி சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு நாளுமே 10-12 பூ பூக்குது. வாசினி பாப்பாவுக்கு, முக்குருணி பிள்ளையாருக்கு, கிருஷ்ணருக்கு, சிவபெருமானுக்குன்னு டெய்லி டெய்லி அத்தனை பூக்களை வைக்கும்போது மனசு அவ்வளோ சந்தோஷப்படுது. பூஜை ரூம் கம கமன்னு எப்போது பாரிஜாத பூவோடைய வாசத்தால் நிறைஞ்சிருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய 12 நாட்கள் புனித யாத்திரை பதிவுகள் எல்லாவற்றையும் நான் Nandhinivibes சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கேன். லிங்க்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
வணக்கம். ஆன்மீக அலை சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வசந்த நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அமாவாசை மாலை வேளையில் பிரதமை திதி ஆரம்பிச்சிட்டதுனால இன்னைக்கு நான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இப்போது பூஜை பண்ண போகிறேன். நாளைக்கு சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் தான் நமக்கு பிரதமை திதி இருக்குது. அதனால் இந்த 9 நாட்கள் பூஜையும் ஸ்ரீராம நவமியோட நிறைவு பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட பிளானாக இருக்குது. வசந்த நவராத்திரி பற்றி உங்கள் எல்லாருக்குமே நிறைய தெரியும். ஏன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே குருவாக ஆசானாக இருந்து எனக்கு வழிகாட்டியாக நிறைய தகவல்கள் சொல்லி கொடுக்குறீங்க. ஒவ்வொரு வருஷமும் 4 நவராத்திரிகள் இருக்குது. அதில் வசந்த நவராத்திரிங்கிறது ஸ்ரீ லலிதாம்பிகைக்கே உரிய உகந்த நவராத்திரியாக இருக்குது. 3 மாதத்துக்கு ஒரு முறை நமக்கு நவராத்திரி வருது. ஒவ்வொரு மாதமுமே நம்ம அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரைக்கும் நவராத்திரியாக நம்ம சக்தி வழிபாடு பண்ணலாம். ஆனால் எல்லா மாதங்களும் நமக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை வாய்க்காது அப்படிங்கிறதுனால தான் பெரியவர்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து சக்ராசையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஏதுவாக இந்த சக்தி வழிபாட்டை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நவராத்திரி கொண்டாடுறது பெண்களுக்கு ஆன்ம பலத்தையும் தேக பலத்தையும் கொடுக்குங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு உண்மை. என்னோட வாழ்க்கையில் இப்படி பரபரப்பாக ஓடிட்டே இருக்கேன் அப்படின்னா இந்த நவராத்திரி காலத்தில் நான் பண்ணக்கூடிய சக்தி வழிபாடு தான் எல்லா விதமான தெம்பையும் கொடுக்குது அப்படிங்கிறத நான் கண்கூடாக உணர்ந்திருக்கேன். அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு கற்பகாம்பாளுக்கு பூஜை பண்ண போகிறேன். சுக்கிரவாரத்தம்பாள் அப்படின்னு அம்பாள் அழைக்கப்படுறாங்க.
Karpagambal ஒரே வரியில சொல்லணும்னா, கற்பக விருட்ச மரம் எப்படி தேவலோகத்துல கேட்டதெல்லாம் கொடுக்குமோ அதே மாதிரி Karpagambal கேட்டது அனைத்தையும் கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறாள். இங்கே சென்னை வாழ் மக்களுக்கு அம்மா மாதிரி, மாதிரிங்கிறத விட அம்மாவே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எங்களுக்கு காளிகாம்பாள் Karpagambal இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சென்னை வாழ் மக்கள் மட்டும் இல்லை, உலகம் பூரா கற்பகாம்பாளுடைய டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஏன் இன்னைக்கு இந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணியிருக்கேன்னா, இப்போதான் புதுசாக நான் வாங்கியிருக்கேங்கிறது ஒரு காரணம். எப்போதுமே இப்போ புதுசாக நான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் ஏதாவது புது வரவுகளாக ஏதாவது தெய்வ ஸ்வரூபங்கள் வந்தால் உடனே பூஜை பண்ணி நான் வச்சுக்கிறது ஒரு வழக்கமாக இந்த வருஷத்தில் நான் எடுத்திருக்கிற புது முயற்சியாக இருக்குது. அதனால் சுக்கிரவாரத்தம்பாள் வந்திருக்காங்க. ஆக்சுவலி மயிலாப்பூர் முரளி அவர்கள் தான் இதை சுக்கிரவாரத்தம்பாளை அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. என்னுடைய தம்பி ராகுல் தான் வஸ்திரமெல்லாம் அலங்காரம் பண்ணி கொடுத்துருக்கான். ஸோ ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய சுக்கிரவாரத்தம்பாளுக்கு தான் இன்னைக்கு நம்ம பூஜை நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் மகாமேரு பூஜை பண்ண போகிறோம். அலங்காரம் பண்ணி அம்பாளை எழுந்தருளை பண்ணியிருக்கேன். இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைச்சி எல்லாரும் எல்லா விதமான கோரிக்கைகளும் நிறைவேற பெற்று சுபிட்சமாக இருக்கணும்னு நான் கற்பகாம்பால பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பங்குனி உத்திர விழா வந்து மயிலாப்பூரில் கோலாகலமாக தொடங்க இருக்கு. ஸோ இந்த வசந்த நவராத்திரி வசந்தோற்சவமாக அங்கே மிகப்பெரிய விழாவாக நடக்கும். அதனால கற்பகாம்பாளை வழிபடுறது, நான் கோயிலுக்கு போன கபாலீஸ்வரரையும் கர்ப்பகாம்பாளையும் சேர்ந்து தரிசனம் பண்ண மாதிரி ஒரு உணர்வை எனக்கு இந்த வீட்டிலேயே கொடுக்குது அப்படின்னு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். வாங்க பூஜையை பார்க்கலாம்.
இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால அவல் பாயசம் நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். ஏன்னா பெருமாளுடைய தங்கை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அம்பாளுக்கு அவல் பாயசம் நைவேத்தியம் பண்ணுறது பிறந்த வீட்டு ஒரு சீர் மாதிரி கிடைச்ச மாதிரி இருக்கணும்னு மனசுக்குள்ள ஆசை. கற்பகாம்பாளுக்கு என்னுடைய கைகளால் கனகாம்பரதாரிணியாக அழகாக அம்பாளை இன்னைக்கு எழுந்தருளை பண்ணியிருக்கேன். மல்லிகை மலர்களாக இருக்கட்டும், கனகாம்பரமாக இருக்கட்டும், கட்டும்போதே அவ்வளோ ஆசை ஆசையாக இது வந்து நம்ம தலையில் சூடிக்கிற மாலை இல்லை, அம்பாளுக்கு நம்ம சூட்டி விடுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பயத்தோடையும் பக்தியோடையும் ஆழ்நிலையில் அன்போடையும், அன்புங்கிறத விட பேரன்போட அந்த மாலையை எப்படி கட்டணும்னு யோசித்து யோசித்து தெய்வ சிந்தனையோட இந்த மாலைகளை நான் கட்டி போட்டிருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய ஆத்ம திருப்தி அளவிட முடியாததாக இருக்குது. பிள்ளையாருக்கு பூஜை பண்ணாமல் எந்த ஒரு பூஜையும் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடக்கிறது இல்லை. பிள்ளையார் வீடு, அவருக்கு அரளி பூக்களால் பூஜை செய்யும்போது ஒரு தனி விதமான சந்தோஷம். வீட்டுடைய நாயகன் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு பூஜை பண்ணும்போது ஒரு சந்தோஷம்.
எப்போதுமே மகாமேருவுக்கு நித்தியப்படி குங்குமார்ச்சனை தான் நடந்துட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு பூக்களால் லலிதாம்பிகைக்கு பூஜை பண்ணது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்தது. இந்த பூஜையினுடைய ஆரத்தியை நீங்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. பார்க்குறவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கணும். ஒவ்வொருத்தரும் பலவிதமான மனக்குறைகளோடையும் கஷ்டங்களோடையும் உடல் உபாதைகளோடையும் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த உபாதைகளை எல்லாம் தீர்த்து வைக்கணும் Karpagambal அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு பூஜையையும் நிறைவாக பண்ணி எல்லாருக்கும் அந்த பலன்களை கொண்டு சேர்க்கணுங்கிறத வாழ்நாள் சங்கல்பமாக எடுத்துட்ருக்கேன். இந்த சங்கல்பம் மிக உறுதியாக நிறைவேறணும் அப்படின்னு அன்னை மீனாட்சியை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.